அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் பதினொன்றாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த கும்பராசி. இந்த கும்பராசி அன்பர்கள் கடுமையான சூழ்நிலையை கூட தன்னுடைய புத்திசாலித்தனத்தால் கையாண்டு மற்றவங்களை ஆச்சரியப்படுத்த வைக்கக்கூடியவங்க இந்த கும்பராசி அன்பர்கள். அதே மாதிரி மற்றவங்களுக்கு சேவை செய்வதை தான் பெருமையாக நினச்சிக்குவாங்க இந்த கும்பராசி அன்பர்கள். அதே மாதிரி புது புதிதாக நிறைய விஷயங்கள் கற்கிறதுல ரொம்ப ஆர்வம் காட்டுவாங்க. எதுலேயுமே போட்டி பொறாமையெல்லாம் கொள்ள மாட்டாங்க. கொஞ்சம் பொறுமைசாலிங்க. பொறுமையாக கையாண்டு எல்லா விஷயத்துலேயும் வெற்றி காணக்கூடியவங்க இந்த கும்பராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். இவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி ம அமைய போகுது, அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கிரகநிலை மாற்றத்தால் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறதையும் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைகளும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கும்பராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. சரி வாங்க, நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஆலோசனை வேணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன் முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். இந்த கார்த்திகை மாதம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் உங்களுடைய ராசியிலேயே பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டம் இது. அதே நேரம் செவ்வாயோட பார்வையும் உங்களுடைய ராசியில் பதிகிறதுனால எவ்வளோ பிரச்சனைக்கு மத்தியிலையும் முன்னேற்றம் பார்க்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. தொழில் வியாபாரத்தில் போட்டிகளெல்லாம் இந்த டைம் ரொம்ப ஈஸியாக கையாண்டு அதை சிறப்பாக சமாளிக்கக்கூடிய ஒரு மாதமாக இது உங்களுக்கு அமைந்திருக்கு. தன்னம்பிக்கையாகவும் தைரியமாகவும் ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் செயல்படுவீங்க. அதனாலே என்னமோ இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும். உடன் பிறப்புகள் வழியில் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். எதிர்காலத்தை பற்றிய ஒரு பயம் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். இந்த டைம் பார்த்திங்கன்னா அந்த பயமெல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இறை வழிபாடை தொடர்ந்து செய்யுங்க. நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். குரு வக்ரக கதியில் இருக்கிறதுனால நம்மளுடைய ரிஷப ராசியில் குரு பகவான் இந்த மாதம் முழுவதுமே வக்ரகம் பெற்று சஞ்சரிக்கிறார்.
நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பதினொன்று ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் குரு. இவர் வக்கரகம் பெறுவது உங்களுக்கு நல்லதல்ல. கொடுக்கல் வாங்கல்லையோ அல்லது கொடுத்த வாக்குலேயோ சின்ன சின்ன பிரச்சனைகள் இந்த டைமு வருவதற்கான ஒரு சூழ்நிலை அமையும். கொடுத்த தொகையை கரெக்டான டைமில் வாங்க முடியாத ஒரு சூழ்நிலையோ அல்லது கொடுத்த வாக்குனா கரெக்டான டைமில் திருப்பி பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையும் இந்த டைமு ஏற்படும். அதனால் கொஞ்சம் கவலை அதிகமாக இருக்கும். பண பற்றாக்குறையும் கொஞ்சம் ஏற்படுவதற்கான சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. உங்களுக்கு யார் நல்ல ஒரு ஆசி வழங்குறாங்களோ அவங்கக்கிட்டேயோ அல்லது முக்கிய அனுபவஸ்தர் யாராவது உங்களுக்கு தெரியும் அப்படின்னா அவங்கக்கிட்ட கொஞ்சம் அறிவுரை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்பட்டீங்கன்னா நல்ல ஒரு பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். கடகத்தில் உள்ள செவ்வாய் இந்த மாதம் முழுவதுமே கும்பத்தில் உள்ள சனியை பார்க்க இருக்குது. உங்களுடைய ராசியில் உள்ள சனியின் பகை கிரகமாக செவ்வாய் பார்க்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் மகிழ்ச்சி குறையிற மாதிரி இருக்கும். மனக்கவலை கொஞ்சம் அதிகமாக வருவதற்கான சூழ்நிலை இருக்குது. உடன் பிறப்புகள் வழியிலையும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை அமையும். அதே மாதிரி உதவி செய்வதாக சொன்ன உங்களுடைய நண்பர்களும் கடைசி நேரத்தில் உங்களை கைவிடுவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் அமையும். விரிசல் பெருசாகுவதற்கான ஒரு சூழ்நிலை அமையும். கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமும் ஒவ்வொரு விஷயத்துலையும் பார்த்து பார்த்து செயல்படுங்க. கிரக நிலை உங்களுக்கு சாதகமாக இல்லை. தொழிலில் கூட பங்குதாரர்கள் உங்ககிட்ட சின்ன சின்ன பிரச்சனைகளை உண்டு பண்ணி உங்களை அச்சுறுத்துகிற மாதிரி சில வார்த்தைகள்லாம் பேசுவாங்க. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்துலேயும் நரம்பு எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. இது போன்ற நேரங்களில் உங்களுடைய தசா புத்திக்கேற்ற தெய்வங்களை நீங்கள் வழிபடுறது நல்ல பலனை தரும். இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே உங்களுக்கு கிரக நிலை சாதகமாக இல்லாதனால ஒவ்வொரு விஷயத்திலையும் கொஞ்சம் நிதானத்தையும் பொறுமையும் கடைபிடிங்க இந்த கும்பராசி அன்பர்கள். கார்த்திகை பதினெட்டாம் தேதியில் மகர ராசிக்கு சு சுக்கிரன் செல்ல இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்தில் வரும் சுக்கிரனால் விலை உயர்ந்த பொருள் எதையாவது உங்கள் இந்த டைமு விற்க வேண்டிய ஒரு சூழல் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். குறிப்பாக தொழிலில் சின்ன சின்ன நஷ்டங்களை ஈடுகட்டுறதுக்காக இந்த மாதிரி சொத்து விற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. பெண்கள் வலையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் ஓரளவுக்கு நீங்கள் சமாளிச்சிருவீங்க. இருந்தாலும் பெண்கள் வழியில் அதாவது பிறப்புகளாலோ அல்லது வாழ்க்கை துணையாலோ ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை அமையும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு. பெண்களால் இடமாற்றம், ஊர் மாற்றம் இதெல்லாம் எளிதாக கிடைத்தாலும் கூட அதை கொஞ்சம் திருப்தி தர மாதிரி அமையாது. பிள்ளைகளுடைய மேல் படிப்பு சம்மந்தமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். பொருளாதாரத்தை பொறுத்தவரையிலும் ஒரு தொகை செலவழித்த பின்னரே அடுத்த தொகை உங்களுடைய கைக்கு வர்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த மாதம் வந்து உங்களுக்கு கிரகநிலை கொஞ்சம் சிறப்பாக இல்லை, கவனமாக இருங்க. கடகராசியில் உள்ள செவ்வாய் கார்த்திகை பதினெட்டாம் தேதியிலிருந்து வக்கரகம் அடைய இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா மூணு பத்து ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் செ செவ்வாய். அவரும் வக்கரகம் பெறுவது உங்களுக்கு நல்லதல்ல. தொழிலில் பங்குதாரர்களுக்கிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. நம்பிக்கை இல்லாத மாதிரி சிலர்லாம் நடந்து கொள்வாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. உடன் பிறப்புகள் வகையிலையும் ஏதாவது பகை வர்ற மாதிரி இருக்கும். பாக பிரிவினை இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை இழுபறியாக ரொம்ப நாளாக இழுத்துக்கிட்டே வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இதற்காக பஞ்சாயத்து போன்ற பிரச்சனையெல்லாம் வருவதற்கான ஒரு சூழ்நிலையும் இருக்குது. சட்ட ரீதியான பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையும் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. வழக்கு விவகாரங்கள்லாம் முடிவுறாமல் ரொம்ப நாளாக இது இழுத்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க உயர் அதிகாரிகளை பகைத்து கொள்ள கொள்ள வேண்டாம். அதே மாதிரி பொது வாழ்வில் உள்ளவங்களும் புதிய பொறுப்புகள் இந்த டைமு கிடைக்கும். இருந்தாலும் மேல் அதிகாரிங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க, அவசரப்பட வேண்டாம். வியாபாரம் தொழில் செய்கிறவங்க வாடிக்கையாளரை கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்க. வாடிக்கையாளர்கிட்ட ஏதாவது விளையாட்டாக பேச போய் அது கூட பிரச்சனையாக முடியறதுக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. கலைத்துறையை சார்ந்தவங்களுக்கு புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக அமையும். மாணவ மாணவிகளை பொறுத்த வரையிலும் பெற்றோர்களுடைய ஆலோசனையும் உங்களுடைய ஆசிரியரோட ஆலோசனையும் கேட்டு அதன் பிரகாரம் பாடங்களை படித்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண் உங்களால் பெற முடியும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும், அதாவது இந்த கார்த்திகை மாதம் முப்பது நாட்களுமே திட்டமிட்டு செயல்படுங்க. திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா கூட அதை கரெக்டாக நீங்கள் செயல்படுத்த முடியாத மாதிரி சின்ன சின்ன தடைகளும் பிரச்சனைகளும் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க, நிதானத்தை கடைபிடிங்க. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு வேலை இடத்துலையும் கூட சிறப்பான பலனை நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. கொஞ்சம் கவனமாக இருங்க. குடும்ப சுமை கொஞ்சம் கூடுதலாகவே இந்த மாதத்தில் வரும். அதே மாதிரி அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. பார்ட்னர்ஷிப்பில் ஏதாவது தொழில் செய்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய பார்ட்னர்கிட்ட கூட ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இந்த டைம் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. ரொம்ப நிதானமாகவும் கவனமாகவும் செயல்படக்கூடிய ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பரில் பதினேழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, டிசம்பரில் மூணு, நான்கு, பத்து, பதினொன்று ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. அதே மாதிரி இந்த மாதத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீல நிறம். அதே மாதிரி உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய, உங்களுடைய மனோதைரியம் அதிகம் அதிகரிக்க வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய மனோதைரியம் அதிகரிக்கும். நம்பிக்கையோடு இதை ஒன்று மட்டும் செய்துட்டு வாங்க. முடிந்தால் சனிக்கிழமை தோறும் இதை செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கையோடு செய்தீங்கன்னா நல்ல ஒரு பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் ரொம்ப கவனமாக செயல்படக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு. ஒவ்வொரு விஷயத்தையுமே திட்டமிட்டு செயல்படுங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து நிதானமாக கடைபிடிங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். சனிக்கிழமையில ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாற்றி வழிபடுறதை தவறாமல் மறந்துடாமல் இந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சுட்டு வாங்க. இந்த இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.